வணக்கம். இப்போது இந்தியாவில் நடக்கும், நடக்கப் போகும் அரசியல் பற்றி சற்று சிந்திப்போம். ஒரு மாவட்ட ஆட்சித் தலைவராக IAS தேர்வில் வெற்றி பெற்றவர் நியமிக்கப்படுகிறார். மத்திய மாநில அரசுகளின் பல்வேறு துறைகளில் IAS தேர்வில் வெற்றி பெற்றவர்களே நியமிக்கப்படுகிறார்கள். மாநில அரசுகளின் பல்வேறு நிலைகளில் Group 1, Group 2, Group 4 போன்ற தேர்வுகளில் வெற்றி பெற்றவர்களே நியமிக்கப்படுகிறார்கள். மத்திய மற்றும் மாநில அரசுகள் நடத்தும் இந்த தேர்வுகளில் கலந்து கொள்ள கல்வி தகுதி இருக்கிறது. இந்த தேர்வுகளில் வெற்றி பெறுவது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. அதிகாரிகள் அடங்கிய அரசு எந்திரத்தை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் மக்கள் பிரதிநிதிகள் ஆட்சி செய்கிறார்கள். இந்த அரசியல்வாதிகளின் கட்டுப்பாட்டில்தான் அரசு எந்திரம் செயல்படுகிறது. ஒரு சாதாரண பஞ்சாயத்து தலைவரிலிருந்து இந்திய நாட்டின் பிரதமர் வரை இந்த நிலை நடைமுறையில் உள்ளது. நமது தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்கள் லண்டன் சென்று பார் அட் லா படித்து சட்டத்தில் நிபுணராக இருந்தார். இந்திய மக்கள் அனைவருக்கும் நல்ல ஆடை கிடைக்கும் வரை மேலாடை அணிய மாட்டேன் என்று மேலாடை அணியாமல் மகாத்மா காந்தி வலம் வந்தார். இந்தியா சுதந்திரம் அடைந்த போது பிரதமர் பதவி மகாத்மா காந்தியை தேடி வந்தது. ஆனால் அவர் அந்த பதவி வேண்டாம் என்று காங்கிரஸ் கட்சி கூட்டத்தில் இருந்து வெளியே சென்றுவிட்டார். இந்திய சுதந்திரத்திற்காக வெள்ளையர்களை எதிர்த்து அகிம்சை முறையில் போரிட்ட மகாத்மா காந்தியின் சிலையை வெள்ளைக்காரர்கள் லண்டனில் உள்ள ஆங்கில பாராளுமன்ற வளாகத்தில் நிறுவி உள்ளனர். தமிழ்நாட்டில் பிறந்து இந்திய அரசின் கவர்னர் ஜெனரலாக இருந்த திரு ராஜாஜி அவர்கள் சட்டம் பயின்ற ஒரு வழக்கறிஞர். 17 ஆண்டுகள் இந்திய பிரதமராக இருந்த பண்டித ஜவஹர்லால் நேரு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் கற்று தேர்ந்த பிறகு பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர். பண்டித ஜவஹர்லால் நேருவின் தந்தை திரு மோதிலால் நேரு ஒரு சிறந்த வழக்கறிஞர். சுமார் 15 வருடங்கள் இந்திய பிரதமராக இருந்த திருமதி இந்திரா காந்தி இங்கிலாந்தில் உள்ள ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்று தேர்ச்சி பெற்றவர். திருமதி இந்திரா காந்தி அவர்கள் ஆங்கிலேயர்களே வியக்கும் வண்ணம் ஆங்கிலத்தில் பேசும் வல்லமை பெற்றவர்.
தமிழகத்தில் பிறந்து இந்திய துணை ஜனாதிபதியாகவும் ஜனாதிபதியாகவும் பதவி வகித்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஒரு சிறந்த தத்துவ ஞானி. பிலாசபி சம்பந்தமாக டாக்டர் ராதாகிருஷ்ணன் பல புத்தகங்களை எழுதியிருக்கிறார். இவரது நினைவாக சென்னை அண்ணா சாலை இணைப்பு சாலைக்கு ராதாகிருஷ்ணன் சாலை என்று பெயரிடப்பட்டுள்ளது. தமிழகத்தை சார்ந்த முன்னாள் ஜனாதிபதி திரு ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் சட்டம் பயின்ற ஒரு சிறந்த நிர்வாகி. தமிழகத்தில் பல அணைகள் கட்டி, பட்டி தொட்டி எங்கும் கல்வி கூடங்களை நிறுவி சாதனைகள் செய்த பெருந்தலைவர் காமராஜர் ஆரம்ப கல்வி தவிர உயர்கல்வி படிக்காதவர். பெருந்தலைவர் காமராஜர் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக பணிபுரிந்து இருக்கிறார். முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி மறைந்த போது அடுத்த பிரதமர் யார் என்பதை நிர்ணயிக்கும் அதிகாரம் பெருந்தலைவர் காமராஜரிடமே இருந்தது. பெருந்தலைவர் காமராஜரால் பிரதமராக சுட்டிக்காட்டப்பட்டவர்தான் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி. இந்திய பிரதமராக பெருந்தலைவர் காமராஜர் முயற்சி மேற்கொள்ளவில்லை. தமிழகத்தில் பிறந்து இந்திய ஜனாதிபதியாக பதவி வகித்த டாக்டர் அப்துல் கலாம் பொறியியல் பட்டம் பெற்ற ஒரு சிறந்த விஞ்ஞானி. 2004ஆம் ஆண்டு பிரதமர் பதவி திருமதி சோனியா காந்தியை தேடி வந்தபோது ஒரு வெளிநாட்டினரை பிரதமராக ஏற்க மாட்டோம் என்று பிஜேபி தலைவர் திரு எல்.கே. அத்வானி போர்க்கொடி உயர்த்தினார். அப்போது தனது மகன் திரு ராகுல் காந்தி எம்பியாக இருந்தும் ராகுல் has to learn a lot என்று கூறி இந்திய பிரதமர் என்ற மகுடத்தை பொருளாதார மேதை, ரிசர்வ் வங்கியின் முன்னாள் கவர்னர் திரு மன்மோகன் சிங் அவர்களுக்கு வழங்கினார் திருமதி சோனியா காந்தி. திருமதி சோனியா காந்தி அவர்களை தியாக தலைவி என்று அழைத்தார் கலைஞர் கருணாநிதி. திரு பி.வி. நரசிம்மராவ் பிரதமராக இருந்தபோது சரிந்து கிடந்த இந்திய பொருளாதாரத்தை திரு மன்மோகன் சிங் தூக்கி நிறுத்தினார். டாக்டர் மன்மோகன் சிங் அமைச்சரவையில் நிதியமைச்சராக இருந்தவர் தமிழகத்தை சார்ந்த பொருளாதார நிபுணர் திரு ப. சிதம்பரம் அவர்கள். அப்போதுதான் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம், மாணவர்களுக்கு கல்விக்கடன் போன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. இந்திய பிரதமராக உள்ள திரு மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்திய பிரதமராக உள்ளார். திரு மோடி அவர்கள் என்ன படித்திருக்கிறார், ஏதாவது புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரா என்று தெரியவில்லை. 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்திய பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி ஆட்சியை பிடித்தது. பிஜேபி தலைவராக இருந்த திரு எல்.கே. அத்வானி ஓரங்கட்டப்பட்டு திடீரென திரு மோடி இந்திய பிரதமரானார்.
அது குஜராத்தை சார்ந்த தொழிலதிபர் திரு அதானி அவர்களின் திருவிளையாடலா என்பது புரியாத புதிராக இருக்கிறது. திரு அதானி பற்றி யாராவது குறைவாக பாராளுமன்றத்தில் பேசினால் அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஹிண்டன்பர்க் ஆய்வு அறிக்கையில் அதானி பங்குகளில் அரசு நிறுவனங்கள் அதிகமாக முதலீடு செய்தது அம்பலமாகி உள்ளது. தமிழ்நாட்டில் மும்மொழி திட்டத்தின் கீழ் தமிழக மாணவர்கள் மீது இந்தியை திணித்துவிட மத்திய அரசு முயற்சிக்கிறது. இந்த மும்மொழி திட்டம் இந்தியை தாய்மொழியாக கொண்ட வட மாநிலங்களில் அமுல்படுத்தப்படவில்லை. தமிழக அரசு இந்த மும்மொழி திட்டத்தை ஏற்க மறுப்பதால் தமிழக மாணவ மாணவிகளுக்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளது. இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் தமிழ்நாட்டிலும் தெலுங்கானா, பஞ்சாப் போன்ற மாநிலங்களிலும் நடைபெற்று வரும் நிலையில் தமிழக முதலமைச்சரையோ அல்லது தமிழக மக்கள் பிரதிநிதிகளையோ பிரதமர் மோடி அவர்கள் அழைத்து இது பற்றி விவாதித்து கலந்து பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட முயற்சி செய்யவில்லை. பிரதமர் மோடிக்கும் பிரதமர் வீட்டு காவல்காரருக்கும் அதிக வித்தியாசம் இருப்பதாக தெரியவில்லை. IAS அதிகாரிகளும் தொழில் அதிபர்களும் பிரதமர் வீட்டு வாசலில் அவரது உத்தரவுக்காக காத்து கிடக்கின்றனர். அவரது பயணத்திற்காக அரசு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. சமீபத்தில் கோவைக்கு வந்த மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா பிரமாண்ட பொதுக்கூட்டத்தில் பேசினார். அந்த பொதுக்கூட்டத்திற்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அழைக்கவில்லை. திரு அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டில் நடப்பது தேச விரோத ஆட்சி என்பது போல் பேசினார். இப்போது தமிழ்நாட்டில் நடந்து வரும் மொழி போராட்டத்துக்கு என்னதான் தீர்வு என்று திரு அமித்ஷா பேசவில்லை. மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பொருளாதாரத்தை பேசுவதை விட்டுவிட்டு அரசியல் பேசுகிறார். தங்கத்தின் விலை ஏழைகளுக்கு எட்டா கனியான சவரன் 63,000 ரூபாயாக உள்ளதை பற்றி திருமதி நிர்மலா சீதாராமன் இதுவரை வாய் திறக்கவில்லை. திருமதி நிர்மலா சீதாராமன் ஒரு பொருளாதார வல்லுநராக தெரியவில்லை. பிஜேபியினருக்கு கைப்பாவையாக இவர் நடந்து கொள்கிறார். IAS அதிகாரிகளும் பொருளாதார வல்லுநர்களும் இவரது உத்தரவுக்காக இவர் வீட்டின் வாசலில் காத்து கிடக்கின்றனர். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிஜேபி ஆளும் மாநிலங்களுக்கும் பிஜேபிக்கு ஆதரவு அளிக்கும் மாநிலங்களுக்கும் அதிக நிதியையும் திட்டங்களையும் வழங்கிவிட்டு எதிர்க்கட்சிகள் ஆளும் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களுக்கு குறைவான நிதியையும் திட்டங்களையும் வழங்குகிறார்.
பல்வேறு சாதி மதங்களை கொண்ட இந்திய நாட்டில் வேற்றுமையை வளர்த்து ஓட்டுக்காக கொள்கையை மாற்றி பிஜேபி அரசியல் நடத்துகிறது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அரசியல்வாதிகளுக்கு பஞ்சாயத்து தலைவர் முதல் இந்திய நாட்டின் பிரதமர் வரை எந்த கல்வி தகுதியையும் நிர்ணயிக்கவில்லை. இந்திய அரசியல் சட்டம் இவர்களுக்கு வயது வரம்பும் நிர்ணயிக்கவில்லை. இவர்கள் இதை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இவர்களுக்கு நாடோ நாட்டு மக்களோ முக்கியமல்ல. இவர்களுக்கு வேண்டியது அதிகாரம். அந்த அதிகாரத்தை பெறுவதற்கு என்ன விலை கொடுக்கவும் இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். திரு அதானி போன்ற தொழில் அதிபர்களின் ஆதரவு இவர்களுக்கு இருக்கிறது. தாய்க்கோழியோடு இரை தேடும் கோழி குஞ்சு எந்த சமயத்தில் எப்படி தூக்கலாம் என்று வானில் வட்டமிடும் பருந்து போல எந்த மாநில அரசை கவிழ்க்கலாம், யார் மீது அமலாக்கத்துறையை ஏவி விடலாம் என்று பிஜேபி கட்சியினர் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். தமிழகத்தை சிறப்பாக ஆட்சி செய்து வரும் முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியை எவ்வாறு 2026ஆம் ஆண்டு தேர்தலில் வெல்லலாம் என்று கணக்கு போடுகிறார்கள். 2026ஆம் ஆண்டு தேர்தலில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழக அரசின் நிதி நெருக்கடியில் மகளிர் உரிமை தொகையை உயர்த்துவது பற்றி பேசப்போவதில்லை. சமீபத்தில் டெல்லி சட்டசபை தேர்தலில் ஒவ்வொரு ஏழை பெண்களுக்கும் 2500 ரூபாய் வழங்குவதாக முதல் கையெழுத்திட்ட டெல்லி முதல்வர் திருமதி ரேகா குப்தா போன்று தமிழக ஏழை பெண்களுக்கு மாதம் 2500 ரூபாய் வழங்கப் போவதாக பிஜேபி அறிவிக்க உள்ளது. ரூபாய் நோட்டை அச்சடிக்கும் அதிகாரம் பிரதமர் மோடி கட்டுப்பாட்டில் உள்ள ரிசர்வ் வங்கியிடம் உள்ளதால் பிஜேபிக்கு ஓட்டு போட்டால் மாதம் ரூபாய் 2500 வழங்கப்படும் என்று பிரதமர் மோடி படம் ஒட்டிய மோடி உத்தரவாதத்துடன் அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. எதிர்காலத்தில் ஓட்டுக்கு பணம் என்ற நிலையை மாற்றி மகளிருக்கு உரிமை தொகையை உயர்த்தி வழங்கி ஓட்டுகள் பெறும் நிலை இந்தியா முழுவதும் வர உள்ளது. இதனால் மத்திய அரசை ஆளும் பிஜேபியின் கை ஓங்க வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.